ஏன் நம் அன்னை பாத்திமா சிலையில் சில நேரங்களில் மூன்று புறாக்களுடன் சித்தரிக்கப்படுகின்றன? 1946ஆம் ஆண்டில் போர்ச்சுகலில் மாசற்ற கருவறைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அதன் 300வது ஆண்டு நிறைவை கொண்டாடியது. நம் பாத்திமா மாதாவின் மீதுள்ள அளப்பரிய அன்பை வெளிப்படுத்தும் வகையில் மக்கள் அதை மிகவும் ஆடம்பரத்துடனும் பிரமாண்டத்துடனும் கொண்டாட விரும்பினர். பாத்திமா அன்னையின் திருவுருவச் சிலையுடன் கூடிய மாபெரும் ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது ஃபாத்திமாவில் கோவா டி இரியாவில் தொடங்கி மூன்று குழந்தைகளுக்கு தோன்றி காட்சி அளித்த இடம் 70 மைல் தொலைவில் உள்ள லிஸ்பனில் உள்ள பாத்திமா மாதா தேவாலயத்தில் நிறைவடைந்தது. ஒவ்வொரு நகரத்திலும் பாதுகாவலர்களாக மாறியபடி ஆண்கள் சிலையை வெறும் காலில் முழுவதுமாக சுமந்து செல்வார்கள். ஒவ்வொரு நகரத்திலும் திரளான மக்கள் தங்கள் பக்தியை காட்ட இரவு முழுவதும் வழிபாடு மற்றும் காலையில் புனித ஆராதனையுடன் நிறைவு செய்தல் உட்பட பல்வேறு விழாக்களுடன் நிறைவேற்றுவர். மரியாதை மற்றும் நன்றியின் அடையாளமாக டிசம்பர் 1, 1946 அன்று ஆறு வெள்ளை புறாக்கள் காற்றில் விடப்பட்டன. அவற்றில் மூன்று லிஸ்பனுக்கு பயணத்தின் போது அன்னையின் காலடியில் பறந்து அவரது காலடியில் இருந்தன. அந்த உண்ணவோ குடிக்கவோ மறுத்துவிட்டனர். மேலும் அன்னை கிராமங்கள் வழியாகச் செல்லும்போது சிலைக்கு வந்த அனைத்து சலசலப்புகளையும் சத்தத்தையும் புறாக்கள் புறக்கணித்தனர். அன்னையின் மீது ரோஜா இதழ்கள் வீசப்பட்டு புறாக்களுக்கு எதிராக அது விழுந்தது. விளக்குகள் மற்றும் இடியுடன் கூடிய பட்டாசுகள் இரவு வானத்தில் எரிந்தன. கூட்டம் நம் அன்னையின் பாதை முழுவதும் கூடியிருந்தது. சில சமயங்களில் புறாக்கள் சிலையிலிருந்து சிறிது மேலே நகர்ந்து அவை அங்கு கட்டப்படவில்லை என்பதை நிரூபித்தது. இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு ஒரு பரபரப்பாக மாறியது. உள்ளூர் செய்தித்தாள்கள் அனைத்து விவரங்களையும் பதிவு செய்தது. போர்ச்சுகலில் அனைவரின் ஆர்வத்தையும் தூண்டியது. வெள்ளை புறாக்கள் இன்னும் நம் அன்னையின் காலடியில் அமர்ந்து சாப்பிட மறுத்த நிலையில் டிசம்பர் 5ஆம் தேதி லிஸ்பனுக்கு வந்தது. டிசம்பர் 8ஆம் தேதி மாசற்ற கருவறையின் பெரிய விருந்துக்கு இலக்கை அடைந்துவிட்டதால் புறாக்கள் இப்போது என்ன செய்யும் என்று போர்ச்சுகல் அனைவரும் யோசித்தார்கள். டிசம்பர் 7ஆம் தேதி மாலை அதிகாலை 3 மணிக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அன்னைக்கு அர்ச்சனை செய்யப்பட்டனர்.
இரவு 9:30 மணிக்கு பிரமாண்ட மாலை மெழுகுவர்த்தி ஊர்வலம் நடந்தது. அதைத் தொடர்ந்து இரவு முழுவதும் ஆராதனைகள் செய்யப்பட்டு, காலையில் மகா பெரிய ஆராதனை நடைபெற்றது. இந்த திருப்பலி முன்னேறிக் கொண்டிருக்கும் போது, திடீரென்று இறக்கைகள் படபடத்தன. புறாக்களில் ஒன்று பலிபீடத்தின் நிருபத்தின் பக்கத்திற்கும், மட்டொன்று நற்செய்தி பக்கத்திற்கும் பறந்தது. புனிதப்படுத்தப்பட்ட நற்கருணையில் உயர்த்த பிஷப் நிமிர்ந்தபோது, புறாக்களிறங்கி வணங்குவது போல தங்கள் சிறகுகளை ஒவ்வொரு பக்கத்திலும் ஒருவராக மடித்து. மூன்றாவது புறா இன்னும் அன்னையின் காலடியில் இருந்தது. பின்னர் திடீரென்று ஆசிர்வாதத்தின் போது மூன்றாவது புறா சிலையின் கிரீடத்தின் உச்சிக்கு பறந்தது. பிஷப் திரும்பி, எக்ஸே அங்கஸ் டி, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று கூறி எங்கள் இறைவனை உயர்த்தி பிடித்தபோது, ஆச்சரியப்படும் விதமாக புறா தனது வெள்ளை இறக்கைகளை விரித்து திறந்து வைத்தது. இந்த சிறப்பு சந்தர்ப்பத்தில் நமது அன்னை தனது காலடியில் புறாக்களை பிடித்ததாக தெரிகிறது. இதனால் அவர்கள் புனித திருப்பலியில் கடவுளுக்கு மகிமைப்படுத்த முடியும். நம் அன்னை புனித பாத்திமாவுக்கு கொடுத்த மகிமையை உறுதிப்படுத்தியது.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.